காமராசர் அவர்களையும் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இந்த விழாவின் சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களை புத்தக எழுத்தாளர், புத்தாக்க எழுச்சியாளர், தினம் ஒரு குரலால் அன்னை தமிழை வளர்ப்பவர், எந்த ஆங்கிளில் படைத்தாலும் படிப்பு சிலையே வார்ப்பவர், தன்னம்பிக்கை உள்ளோரை தன்பால் ஈர்ப்பவர், தனித்திறன் மிக்கோரை சாதனை பட்டியலில் சேர்ப்பவர், படிப்புலக ஆன்மா, படைப்புலக பிரம்மா, முனைவர் திரு ப. மொஹிதீன் பாஷா அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்று சிறப்பு விருந்தினர் ஐயாவை பற்றிய ஒரு சில வரிகள் தங்களுக்காக. பள்ளி படிப்பை சென்னையில் அரசு உதவி பெறும் பள்ளியிலும் அரசு பள்ளியிலும் பயின்றவர். தனது கல்லூரி படிப்பை புது கல்லூரியில் பயின்றவர். அதே கல்லூரியில் தற்போது முதுகலை தமிழ் இலக்கியம் பட்டத்தினை முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர். தனது இளநிலை ஆய்வியல் அறிஞர் பட்டத்தினை உலகம் போற்றும் அப்துல் கலாம் ஐயாவிடம் பெற்றுள்ளார் என்பது மிகச் சிறப்பு. தனது முனைவர் பட்டமான PhD பட்டத்தினை இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரான திருமதி திரௌபதி முர்மு அவர்களிடம் பெற்றுள்ளார். தற்பொழுது இவர் தான் பயின்ற கல்லூரியிலேயே தமிழ் துறை பேராசிரியராக பணியாற்றி வருகிறார் என்பது மிகச்சிறப்பு. தலை சிறந்த மாணவர்களை உருவாக்கியும் உருவாக்கி கொண்டும் இருக்கிறார். அது மட்டுமல்ல, சமூக வலைதளமான யூடியூப், இன்ஸ்டாகிராமில் தினம் ஒரு குரல் என்று தனது தமிழ் இலக்கிய பணியினை ஆற்றி வருகிறார். சிறந்த தன்னம்பிக்கை பேச்சாளர், மாணவர்களின் நலனை பெரிதும் விரும்பக்கூடியவர். அவரை வரவேற்று மகிழ்வதில் நாம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மற்றும் இவ்விழாவுக்கு சிறப்பிக்க வந்துள்ள தலைமை ஆசிரியர் அவர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ கண்மைகளையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். Welcome to all.
அனைவருக்கும் அதற்கும் மேலாக என்னுடைய மாணவ செல்வங்களே, தங்கங்களே, உங்கள் அத்தனை பேரையும் இங்கு காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா, பங்கயம் கை நலம் பார்க்கிலோ இந்த பாரில் அறங்கள் வளரும் அம்மா. ஆஹா, கவிமணியோட எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை இல்லையா? அறங்கள் வளரணும் என்றால் அது மங்கையால மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொல்றார். யாரால? உங்களால. கை தட்ட மாட்டீங்களா? உங்களால. ஒரு ஆசிரியர் என்பவர் யார் தெரியுமா? தான் பெற்ற பிள்ளைகள் நல்லா வர வேண்டும் என்பதை காட்டிலும் தான் கற்றுக் கொடுக்கும் மாணவர்கள் நன்றாக வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரே ஜீவ இனம் யார் அப்படின்னா ஆசிரியர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட அந்த ஆசிரியர்களை அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தை நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணலாம்? முன்னேறிடலாம். வெரி குட், இந்த ஸ்பிரிட் தான் வேணும் எனக்கு. சரி, காலையிலே உட்கார வச்சிருப்பாங்க, அது கேட்டவன் மறந்துடுவான். ஆனா நம்ம சொன்னோம் இல்லையா, நம்மளால அது மறக்கவே முடியாது. அதுதான் APJ Abdul Kalam ஐயா சொல்றாங்க, கனவு அப்படின்றாங்க. தூக்கத்தில் வருவதல்ல கனவு, உங்களை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு. அந்த கனவு எப்படிப்பட்டதா இருக்கணும்? பரவாயில்ல, அப்பப்போ நீங்க கைத்தட்டி உங்களுடைய ஆயுள் நாட்களை அதிகரிச்சுட்டே இருக்கீங்க. கல்வி உங்களுடைய ஒழுக்கத்தை வளர்க்கணும், நல்ல பண்புகளை வளர்க்கணும். ஒரு கல்வி, நல்ல பிள்ளைகளுக்கு கல்வி என்னவா இருக்கணும் தெரியுமா? ஆசைக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளாம தேவைக்கேற்ற மாதிரி அமைச்சுக்கணுமா? புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? பசிச்சா 2 இட்லி போதும், இல்லை நான் போயிட்டு தலாபா கட்டில தான் பிரியாணி சாப்பிடுவேன் இல்லையா? ஆசைக்கு இல்லாம என்னவா இருக்கணுமா? தேவைக்கேற்ற மாதிரி இருக்கணும். அப்படி தேவைக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய அனைத்து விஷயங்களையும் நம்ம சரி பண்ணிக்கணும். அப்படி நீங்க சிறப்பா செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் சிறந்த தலைவர்களாக மாறிடலாம். மாறிடலாமா? கேட்கல. உலகத்துல இறைவன் ஆக சிறந்த படைப்பு யார அப்படின்னு சொல்றான் அப்படின்னா இறைவன் மனுஷனை தான் சொல்றான். நம்மளாம் யாரு? மனுஷன் இல்லையா? ஆக சிறந்த படைப்புகள்ல இறைவன் நம்மளை படைச்சிட்டு சும்மானா படைக்கல அப்படின்னு அற்புதமா சொல்றான். ஏன்? ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஏதோ ஒரு தனித்திறமை ஒளிந்து கொண்டிருக்கிறது. நமக்குள்ளேயும் இருக்கு. நம்ம நினைச்சிருப்போம், நம்ம வகுப்புலயே கடைசியா உட்கார நம்ம கிட்டலாம் என்ன சார் இருக்கும், என்கிட்டலாம் ஒண்ணுமே இல்லாம இறைவன் என்னை படைச்சிட்டான் சார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆனா அப்படி இல்லையா? என்ன சொல்றான்? எல்லோர்கிட்டையும் ஏதோ ஒரு தனித்திறமை ஒளிந்து கொண்டிருக்கிறது. அது என்னன்னு சில பேர் கண்டு அறிஞ்சிருவாங்க, சில பேர் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு ஆசிரியை சொல்லியிருப்பாங்க, ஏ உனக்கு இது நல்லா வருது, அதுல நீ முயற்சி எடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்பார்க், அந்த தீப்பொறி தான் நம்மளை என்ன பண்ணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சரிங்களா? அது மட்டுமல்ல, நான் சொன்னது மாதிரி உன்னுடைய இலக்குகளை 4 பேர்களுக்கு முன்னாடி எந்திரிச்சு நின்று பேசுங்க, சொல்லுங்க. அந்த இலக்கு, சார் நான் ஆசிரியர் ஆக போறேன், சார் நான் கலெக்டர் ஆக போறேன், நான் மருத்துவர் ஆக போறேன், நான் அக்கௌண்டன்ட் ஆக போறேன், நான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பேங்க்ல மேனேஜர் ஆக போறேன் அப்படின்னு என்ன பண்ணுங்க. ஆகிறோமோ இல்லையா அது அப்புறம். ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா, நான் இந்திய குடியரசின் என்ன சொன்னாரு, குடியரசு தலைவராக மாறுவேன்னு சொன்னார் இல்லையா, ஆனார் இல்லையா? அந்த கனவு வந்து என்ன ஆகும், அதை அடையும் வரை நமக்கு அது துரத்திக்கிட்டே இருக்கும், நம்மளை தூங்கவே விடாது. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுடைய கனவுகளை, உங்களுடைய இலக்குகளை நீங்க என்ன பண்ணுங்க, சொல்லலாமா? என்னம்மா தூங்கிட்டீங்களா? திருப்பி மைண்ட் எக்ஸசைஸ் போகணுமா? சரி, வெரி குட். இன்னைக்கு வந்து ஆகச்சிறந்த ஒரு நாள். யாருடைய பிறந்த நாள்? யாருடைய பிறந்த நாள்? கல்வி வளர்ச்சி நாளாக இன்று கொண்டாடுகிறோம். அந்த கல்வி வளர்ச்சி நாளாக இன்று கொண்டாடக்கூடிய அவருக்கு வழங்கக்கூடிய வேறு வேறு பெயர்கள் என்னென்ன தெரியுமா? என்னென்ன? கர்ம வீரர், அடுத்துமா படிக்காத மேதை, பின்னாடி கல்வி கண் திறந்தவர். யாருக்கு தெரியும் அவருக்கு? என்னமா? கர்ம வீரர் காமராசர். வேற இன்னொரு பேர், அவருக்கு முக்கியமான ஒரு பேர் இருக்கு, கருப்பு காந்தி இல்லையா? சொன்னீங்களா? கேட்கல எனக்கு. கருப்பு காந்தி. சரிங்களா? அப்படிப்பட்ட படிக்காத மேதையா இருந்தவர் மிகப்பெரிய ஒரு புரட்சியை செஞ்சிட்டாரு. எப்போ வரைக்கும் அந்த புரட்சி இருக்கும்? இந்த உலகம் அழியும் வரை அவர் செய்த புரட்சி இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களா நாமளும் மாறலாமா? சத்தமா? சரிம்மா. யாருக்கெல்லாம் சமையல் ரொம்ப பிடிக்குமா? சார் சாப்பிட தான் சார் பிடிக்கும், சமையல்லாம் பிடிக்காது சார். Very good. இத்தனை பேருக்கு சமைக்க பிடிக்குது, சூப்பர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், சிறப்பு. அம்மா சமையல்ல சொல்றாங்க பாருங்க, தேங்காய் சட்னி இருக்கு இல்லையா? தேங்காய் சட்னி, தேங்காவை அரைக்கிறோம் இல்லையா? அரைக்கும் போது தேங்காய் விட்டே கொடுக்காது. ஆனா தக்காளி சட்னி ஒரு நிமிஷத்துல என்ன பண்ணலாமா? அரைச்சிடலாம். தேங்காய் ரொம்ப நேரம் அரைப்படும். அப்ப தேங்காய் ரொம்ப நேரம் அரைப்படுறதுனால சொல்றாங்க, நீங்கள் விட்டு கொடுக்காதனால் அது சீக்கிரம் கெட்டு போயிடும். தேங்காய் என்ன ஆகுது? தேங்காய் சட்னி சீக்கிரம் கெட்டு போயிடும். விட்டு கொடுத்த தக்காளி சட்னி ரொம்ப நேரம் நிற்கும். நீங்கள் சொல்றாங்க, ஒரு கவிஞர் அழகா சொல்றாரு, கோடி பணங்கள் தட்டு நிறைய கொட்டி கொடுத்தாலும் வருவதில்லை இன்பம், நீங்கள் விட்டு கொடுத்தால் வருகிறது இன்பம் சொன்னார்.
நீங்க என்ன பண்ணணுமா, முதல்ல விட்டு கொடுக்க கத்துக்கணும். நம்முடைய சகோதரி சகோதரி கிட்ட சகோதரன் கிட்ட என்ன பண்றது இல்ல, விட்டு கொடுக்கறதே இல்லை. வீட்டுல அம்மா தோசை சுடுறாங்க அப்படின்னா அந்த மொதல் தோசை யாருக்கு? எனக்கு எனக்குன்னு நம்ம என்ன பண்றோம், முதல்ல சண்டை போடுறோம். இல்லம்மா தம்பிக்கு வைமா, இல்லம்மா அண்ணனுக்கு வைமா, தங்கச்சி வைமான்னு சொல்லியிருக்கோமா? இதுக்கப்புறம் சொல்லி பாருங்க, அந்த அண்ணனோ அந்த தங்கச்சியோ அந்த தம்பியோ உங்களுக்கு கொடுப்பான், இல்ல முதல்ல நீ சாப்பிடு அப்படின்னு. ஐயா அப்படிப்பட்ட தம்பியா தங்கச்சிலாம் எங்க வீட்டுல இல்லையான்னு நினைக்காத, நீ சொல்லி மட்டும் பாரு. அவ சொல்லனால என்ன வந்து கேளு, ஐயா நீங்க சொன்னீங்க, என் நம்பர் அண்ணா கொடுத்துட்டு பாரு பேசு, சரிங்களா? தயவு செய்து என்ன பண்ணுங்க, நீங்க முதல்ல விட்டு கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் விட்டு கொடுத்தீர்களானால் அங்க என்ன பண்ணுவான், இல்ல இல்ல நீ சாப்பிடு, நான் அப்புறம் கூட சாப்பிட்டுப்பேன், நான் இப்போதான் வெளியே போயிட்டு வரேன், கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு என்ன பண்ணுவான் அவனுடைய அண்ணனோ தம்பியோ சொல்லுவான். அதனால தயவு செய்து வாழ்க்கையில் விட்டு கொடுக்க கற்றுக்கொடுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். அந்த விட்டு கொடுப்பதனால் மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் கதை பிடிக்குமா? எல்லாருக்கும் கதை பிடிக்குமா? ஆஹா, தேவி மிஸ்ஸுக்கு கதை பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் கை தூக்கிட்டேன். ஒரு கதை சொல்லலாமா? பின்னாடில இருந்து பதில வரலையே. சரி, ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பண்ணையார் இருந்தார். அந்த பண்ணையாருக்கு ரொம்ப திருமணமாகி ரொம்ப நாள் ஆகியும் அவருக்கு குழந்தை இல்லை. பல நாட்களுக்கு அப்புறம் இறைவனுடைய அருள்ல ஒரு பெண் குழந்தை, நீங்க தான் சரிங்களா, ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தையும் வளர்ந்துருச்சு. குறிப்பிட்ட காலம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பள்ளி பருவம் முடிகிற அந்த காலகட்டம், 11 12 இருக்கீங்களா? கை தூக்குங்க யாராவது. அரே இருக்கீங்க. உங்களுடைய அந்த காலகட்டம் அவருக்கு எப்போ குழந்தை இல்லைன்னு அந்த கவலை இருந்ததோ, இப்போ அந்த கவலையை விட அதிகமான கவலையில ஆழ்ந்துட்டார். என்ன கவலை? ஆகா, நாம கண்ணும் கருத்துமா இருந்து பெற்றெடுத்த இந்த பிள்ளை ஊதாரித்தனமா இருக்கு, பணத்தோட அருமையே தெரியலையே, யாருக்கு என்ன செலவு செய்யறோன்னே தெரியாம என்ன பண்றாங்க, ஊதாரித்தனமா இருக்கு, இன்னும் அந்த பொறுப்பே வரலையே அப்படின்னு அவளுக்கு ரொம்ப கவலை. அப்போ அந்த நேரம் பார்த்து அவருடைய ஊர்ல ஒரு முனிவர் ஒருத்தர் வர்றார். அந்த முனிவர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்றார். அவர் சொல்றாரு, நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். என்ன சார் அது அப்படின்னா, உங்களுடைய அந்த மகள் கிட்ட போய் சொல்லுங்க, உங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிணத்துல, அந்த கிணறு பால் அடைஞ்ச கிணறு, அந்த பால் அடைஞ்ச கிணத்துல தினமும் 50 ரூபாயை போட சொல்லுங்க. பண்ணையார் இல்லையா, காசு பணம் நல்லா இருக்கு, எப்பவுமே பாக்கெட் மணி கையில நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட அந்த பண்ணையாரு தன்னுடைய மகளை கூப்பிட்டு சொல்றார். அந்த மகளும், அப்பா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா போப்பா அப்படின்றா. இல்லை, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, இதெல்லாம் சப்பா விஷயம்ப்பா, இந்தாப்பா சத்தியம் பண்ணிட்டேம்மா போப்பா. உடனே அந்த அன்னைக்கு கையில இருந்த 50 ரூபா எடுத்துட்டு போய் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த கிணத்துல போய் போட்டுட்டு வந்துருச்சு. அப்பாட்ட வந்து சொல்லிச்சு, அப்பா நான் போட்டேன்ப்பா, போயிடுச்சு. இரண்டாவது நாள் கையில இருந்த பணத்தை போட்டுச்சு. மூணாவது நாள் போட்டுச்சு. நாலாவது நாள் கையில பணம் இல்லை, அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா அவசரமா ஒரு 50 ரூபா கொடுமா. ஏ ஏண்டி உனக்கு இந்த அவசரம்? இல்லை இல்லை இப்போ எனக்கு தேவைப்படுது. சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அஞ்சரை பெட்டியில் ஒளிச்சு வச்சிருந்த அந்த 50 ரூபாவை தூக்கி கையில கொடுக்குறாங்க. அந்த அம்மா அந்த பொண்ணு நேராக வீட்டுக்கு வெளியே போகும் பார்த்தா வீட்டுக்கு உள்ள பின்னாடி அந்த கிணத்துக்கு பக்கமாக ஓடுது. அம்மா திரும்பி போய் பார்க்குறாங்க. உள்ள போய் பார்த்தா அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, கிணத்துல போய் போட்டுச்சு. அதை யார் பார்த்துட்டா? அம்மா பார்த்துட்டாங்க. அம்மா பார்த்தோன்னே அடுத்த நாள் போய் அம்மா கிட்ட பணம் கேட்குது. அடி போடி, நேற்று தான் உனக்கு 50 ரூபா கொடுத்தேன், நீ என்ன பண்ண, கிணத்துல போய் போட்ட, அதனால நான் உனக்கு தரவே மாட்டேன் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நேராக போகிறாங்க. அந்த அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டி கிட்ட போய் கேட்குறாங்க, பாட்டி பாட்டி எனக்கு ஒரு 50 ரூபா அர்ஜென்ட்டாக வேணும். என்னடி உனக்கு? இல்லை இல்லை எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி அந்த 50 ரூபா வாங்கிட்டு போகுது. நேராக வெளியே போகும் பார்த்தா எங்கே போகுது? கிணத்துக்கு போகுது. கிணத்துல போய் அந்த 50 ரூபாவை கிணத்துல போட்டுருச்சு. போட்டுட்டு வந்து அப்பாட்ட சொல்லுது. போட்டது யார் பார்த்துட்டா? பாட்டி பார்த்துட்டாங்க. இப்போ அம்மாவும் தரல, பாட்டியும் தரல, வீட்டில் அப்பாவும் தரல. இப்போ அந்த அம்மாவுக்கு 50 ரூபா தேவை. ஏன்னா என்ன பண்ணிட்டாங்க, அப்பா கிட்ட சத்தியம் பண்ணிட்டாங்க, நான் எப்படியோ போட்டுருவேன் அப்படின்னு. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா வீட்டில் என்ன பண்ணுறாங்க, கூடை நெய்கிறாங்க. அந்த அம்மா கூடை நெஞ்சு கூடையே வித்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா கிட்ட போய் இந்த அம்மா அந்த பொண்ணு வேலை கேட்குது. ஆண்டி ஆண்டி எனக்கு உங்கள் கூடை பின்னுறதுல கற்றுக் கொடுங்க, நானும் சம்பாதிக்கிறேன், எனக்கு தினமும் ஒரு 50 ரூபா கொடுங்க சம்பளமா, நான் எவ்வளோ செஞ்சாலும் அதை நீங்கள் எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது அந்த அம்மா யோசிக்கிறாங்க, இந்த அம்மாவே பண்ணையார் வீட்டு பொண்ணு, இதுக்கு காசா பிரச்சனை, இதுக்கு நம்மக்கிட்ட வந்து வேலை கேட்குது, ஒருவேளை பண்ணையார் நமக்கு டெஸ்ட் வைக்கிறாரா அப்படின்னு அந்த அம்மா நினச்சி சரிம்மா வாம்மான்னு சொல்லிடுச்சு. அந்த அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு எப்பவும் போல் வீட்டுக்கு போய் பேக்கெல்லாம் வச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அந்த ஆண்டி வீட்டுக்கு போய் அந்த கூடை நெய்கிறாங்க. கூடை நெய்யெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. ஒரு நாள் போச்சு, 2 நாள் போச்சு, போட்டாங்க. மூணாவது நாள் அந்த ஆண்டிக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் நெய்யறதுக்கு நிறைய வந்துருச்சு. இந்த பொண்ணு தான் உட்காந்து நெய்யணும். ஃபுல்லாக நெஞ்சு கையெல்லாம் இது வரைக்குமே செகப்பே ஆகாத அந்த கைகள் என்னாச்சு, செகப்பாச்சு. அந்த 50 ரூபா அந்த கூலியை, அந்த காசை, அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டு கிணத்துல போடவே இல்லை. என்ன பண்ணாங்க அந்த அம்மா, தனக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. அப்பா கூப்பிட்டு கேட்குறாரு, என்னம்மா போட்டியாம்மா? அமைதியாக நிற்குது. அம்மா உன்னதாம்மா கேட்குறேன். இல்லைப்பா போடலை. ஏம்மா? இல்லைப்பா நான் எப்பவுமே என்கிட்ட இருக்கும், நான் போட்டுருவேன். ஆனால் இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு என்னுடைய உழைப்பால் என்னோட கையெல்லாம் இது வரைக்கும் காய்ச்சதே இல்லைம்மா, ஆனால் காய்ச்சிருச்சு அப்படின்னு கையெல்லாம் காட்டி சம்பாதிச்ச காசுப்பா எப்படிப்பா போடுறது அப்படின்னு சொன்னபோது தான் அப்பா சொன்னார், இது நம்முடைய முன்னோர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து, நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வீண் விரயம் செய்யக்கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் வீண் விரயம் செய்வியாமா அப்படின்னு கேட்கும் போது தான் அந்த பொண்ணு அழுதுகிட்டே சொல்லுது, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண மாட்டேன், பணத்தை வீண் செலவு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. இப்போ இந்த கதையிலேருந்து என்ன சார் தெரியுது அப்படின்னா, இதே மாதிரி தான் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு தரக்கூடிய பாக்கெட் மணிகள் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, செலவு செய்யணும், அதுக்குன்னு வீண் செலவு செய்யக்கூடாது, கருமையாக இருக்கக்கூடாது, கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது. சார் நீங்கள் தான் சார் சொன்னீங்க செலவே செய்யக்கூடாதுன்னு. ஒரு பொண்ணு தண்ணி தாகத்தில் விக்கிட்டு கிடக்குது, ஒரு 10 ரூபா தண்ணி கூட வாங்கி தர மாட்டேன் அப்படின்னா அது கருமி, சரியா? அந்த மாதிரி இல்லாமல் தேவைக்கு செலவு செய்யுங்கள், தேவையில்லாத வீண் செலவை தவிர்த்து கொள்ளுங்கள். சார் செஞ்சிடலாமா? கேட்கல. சரிம்மா. ஒரு ஊர்ல இன்னொரு கதை சொல்லாமா? யார் கதை பிடிக்கும்? Very good. ஒரு ஊர்ல ஒரு பாலடைஞ்ச காடுமா, மிகப்பெரிய காடு. அம்மா பேசலாம்மா. மிகப்பெரிய ஒரு பாலடைஞ்ச காடு. அந்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு சிறு கிராமம். அந்த கிராமத்துல தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அங்க தலைவரை யாரை சார் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, இந்த ஓட்டு, இந்த அந்த வாக்குரிமையெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுவாங்க, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆண்களை கொண்டு வந்து நிப்பாட்டி, 20 வயசுக்கு மேல 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்களை நிப்பாட்டி சுத்தி நிப்பாட்டிடுவாங்க. நிக்க வச்சுட்டு ஒரு யானை கையில ஒரு பூமாலை கையில கொடுத்துருவாங்க. அந்த பூமாலை கையில கொடுத்துட்டு அந்த பூமாலையை இந்த யானை யாரு மேல போடுதோ அவங்க தான் யாரு, அந்த ஊரின் தலைவர், அரசன். 5 ஆண்டுக்கு மட்டும்தான். எத்தனை ஆண்டுக்கு? அந்த 5 ஆண்டு மாறல, அந்த 5 ஆண்டுக்கு மட்டும்தான் அரசர். யானை கிட்ட பூமாலை கொடுக்கப்பட்டுச்சு. நம்மளாம் என்ன நினைப்போம், பூமாலை நம்ம தலையில விழுந்தா நல்லா இருக்கும். ஏன் ஏம்மா 5 ஆண்டு அரசர் ஆயிடலாம். ஆனா எல்லாரும் தேம்பி தேம்பி அழுகுறான், இந்த யானை இந்த பூமாலையை என்கிட்ட போடக்கூடாதுன்னு அழுகுறான். ஏன் சார் அழுகுறான் அப்படின்னா, அங்க ஒரு வழக்கம் இருந்துச்சு அந்த ஊர்ல. என்ன சார் வழக்கம்? 5 ஆண்டுகள் அவர் அரசரா இருக்கலாம், 5 ஆண்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவரை கொண்டு போய் அந்த பாலடைஞ்ச அந்த காட்டுல போய் விட்டுருவாங்க. அங்க விஷ ஜந்துக்களும் கொடிய விலங்குகளும் நிறைந்த அந்த பகுதி. ஒரு தடவை விட்டுட்டா அடுத்த நாளே அவரால் உயிரோடெல்லாம் வர முடியாது.
அதுக்கு அழுகுறான். 5 வருஷம் நல்லா இருக்கலாம், தலைவரா இருக்கலாம், அதுக்கப்புறம் உயிரோட இருக்க முடியாது இல்லையா? அப்ப உயிரோட இருக்க முடியாதுன்னு எல்லாரும் அழுகுறான். இந்த யானை வந்து என்ன பண்ணக்கூடாது, என் மேல மாலை போட்டுறக்கூடாது, என் மேல மாலை போட்டுற கடவுளை வேண்டிக்கிறான் எல்லாரும். அதுல ஒருத்தன் மட்டும் அப்படியே சாந்தமா நிக்கிறான். யானை பாக்குது, சுத்தி சுத்தி பாக்குது. பார்த்ததுக்கு அப்புறம் என்னடா எல்லாருமே அழுகுறான், இவன் மட்டும் சாந்தமா நிக்கிறான். சரி, அவன் ஏதோ திட்டம் வச்சிருக்கிறான், அவனுக்கு போட்டுருவோன்னு சொல்லிட்டு அவனுக்கு போட்டுருச்சு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஏன் நம்ம மேல போடலையே அப்படின்னு அவங்களுக்கு சந்தோஷம். எல்லாரும் சிரிக்கிறாங்க. மாலை போட்டவனும் சிரிக்கிறான். என்னடா இது, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னோட அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முதலாம் ஆண்டுல செஞ்ச வேலை, தன்னுடைய படை வீரர்களை அனுப்பிச்சு அந்த விஷ ஜந்துக்கள் இருக்கக்கூடிய அந்த காட்டுல விஷ ஜந்துக்களை அழிக்கிறார். இரண்டாம் ஆண்டு அங்க இருக்கக்கூடிய அந்த நிலத்தை விவசாய நிலமா மாத்துறார். மூன்றாவது ஆண்டு இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை அந்த ஊருக்கு அனுப்பி விவசாயம் செய்ய வைக்கிறார். நான்காம் ஆண்டு வரக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வணிகர்களை அந்த நாட்டுக்கு கொண்டு போய் காட்டி, இங்கே விளையக்கூடிய விளைச்சல் மிக அற்புதமாக இருக்கிறது, இங்க நீங்க என்ன பண்ணலாம், வணிகம் செய்யலாம் என்று அங்க காட்டுறார். ஐந்தாம் ஆண்டும் இதை தொடர்கிறது. ஐந்தாம் ஆண்டு இங்க நிறைவடைகிறது. எல்லாரும் அழுதுகிட்டே போன அந்த அரசர்களுக்கு முன்னாடி இவன் சிரிச்சுக்கிட்டே போறான். ஏன்? அது இப்ப எப்படி இருக்கு? விவசாயம் பூமியா இருக்கு, மக்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் அங்க இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இவர் அங்க போறாரு. இது இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன சார் தெரிய வருது அப்படின்னா, நாம முதல்ல எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலையை மதியால் வெல்லலாம் என்ற அந்த ஞானம் நமக்கு இருந்தால் போதும். நீங்க எங்க போடலாம்? இந்த உலகத்துல எவ்வளவு கடினமான வேலையை கொடுத்தாலும் நீங்க என்ன பண்ணலாம்? ஜெயிச்சிடலாம். ஜெயிச்சிடலாமா? இருக்கா மதி? இருக்கு சார். நம்மள இருக்கா இல்லையா? இருக்கு. சரியா? எல்லார்கிட்டயுமே இருக்கு. இறைவன் நான் சொன்னேன் இல்லையா, இறைவன் யாரும் என்ன பண்ணல, வெறுமனெல்லாம் படைக்கல. இப்போ உனக்கு 1/4 கிலோ வச்சிருக்கேன், அவனுக்கு 3/4 கிலோ வச்சுக்கிறேன், அவனுக்கு 1 கிலோ வச்சுக்கிறேன், அப்படி ஏதாவது இருக்கா? இல்லை. எல்லாருக்குமே அந்த அறிவுன்ற அந்த ஞானம் இருக்கு. நாம என்ன பண்றதில்லை, அதை பயன்படுத்துவதில்லை. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அதை பயன்படுத்த கற்றுக்கொள்ளணும். இன்னொரு கதை சொல்லலாமா? கதை யாருக்கு பிடிக்கும்? அம்மா, தேவி மிஸ் தான் ஃபர்ஸ்ட் கை தூக்குறாங்க. சரி, என்ன சார் அப்படின்னா, ஒரு அரசன் கதை பிடிக்குது, அம்மா பின்னாடி கை தூக்குங்க, யாருக்கா தூக்கம் வருதுன்னா சார் நான் மாத்திரேன் டாபிக்க. கதை வேணுமா வேணாவா? சத்தமா?
ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அரசன், அரசனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. என்ன சார் ஆசை? பெரிய ஆசைலாம் ஒண்ணும் இல்லை. அவருக்கு 2 கழுகை வாங்கி வளர்க்கணும்னு ஆசை. என்ன வாங்கணும்? கழுகு, கழுகு, ஈகிள், சரிங்களா? கழுதை இல்லை, கழுகு. அந்த கழுகை வாங்கி வளர்க்கணும்னு ஆசை. வாங்குறாரு, வளர்க்குறாரு. 2 கழுகும் ஒரே அளவுல வளருது. ஒரு கழுகு அப்படியே பறந்து சுத்திக்கிட்டு வந்து திருப்பி அவர் கையில வந்து நிக்குது. இன்னொரு கழுகு பறக்கவே மாட்டுக்குது. இறக்கையெல்லாம் இருக்கு, நல்லா இருக்கு, விசாலமா இருக்கு. ஆனா அது என்ன பண்ணல, பறக்கவே இல்லை. அந்த பறக்கக்கூடிய அந்த கழுகை அவர் விட்டு விட்டார். அந்த பறக்காத அந்த கழுகுக்காக எங்கெல்லாம் பறவைகளுக்கு பயிற்சி தருகிறார்களோ அந்த பயிற்சியாளர்கள்லாம் வர வைக்கிறார். வர வச்சு இந்த கழுகுக்கு பயிற்சி கொடுங்க, இந்த கழுகை என்ன பண்ணும், பறக்க வைக்கணும் அப்படின்னு பறக்க வைக்கிறார். ஆனா எத்தனை பயிற்சியாளர்கள் வந்தும் அந்த கழுகு என்ன பண்ணல, பறக்கவே இல்லை. என்ன சார் செய்யறது? அவருக்கு கோபம் உச்சிக்கு வந்துருச்சு. நமக்கு கோபம் வந்தா பக்கத்துல இருக்க வந்தா நம்ம சொல்லுவோம், திட்டுவோம் இல்லையா? நம்ம வீட்டுல அம்மா தான் திட்டுவாங்கிறது. அந்த மாதிரி அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அமைச்சரை திட்டுவாங்கிறாரு. சொல்றாரு, நாளைக்கு இந்த கழுகு பறக்கல நீ டிஸ்மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் வராரு, பார்த்தா அந்த பறக்காத கழுகு வானத்துல வட்டம் அடிச்சிட்டு இருக்கு. எப்படி சார், எத்தனையோ பயிற்சியாளர்கள் வந்தாங்க, பயிற்சி கொடுத்தாங்க, பறக்காத அந்த கழுகு அடுத்த நாள் காலையில பறந்துட்டு இருக்கு. மன்னருக்கு சந்தோஷம் தாங்கல. என்னடா செஞ்ச அப்படின்னு கூப்பிட்டு அந்த அமைச்சரை கூப்பிட்டு கேட்கிறாரு. ஒண்ணுமே பதில் சொல்லல. ஐயா, அங்க தெரிந்த மலை உச்சி, ஆமா தெரியுது. அந்த மலை உச்சிக்கு கொண்டு போன அந்த கழுகை, அதுல இருக்கக்கூடிய அந்த உச்சியில ஒரு மரம் தெரியுதா? ஆமா தெரியுது. அந்த மரத்துல நிக்க வச்சேன். அந்த மரத்துல நிக்க வச்சதுக்கு அப்புறம் அது நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த கிளைய நான் வெட்டிட்டேன். என்னாச்சு? அது கீழே விழும் இல்லையா? விழுகும் போது பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பறக்க ஆரம்பிச்சேன்னா அதுக்கு தெரிஞ்சிச்சு நாம பறவை, நம்ம என்ன பண்ணோம், பறக்கணும் அப்படின்னு. இதே மாதிரிதான் நம்மளுடைய திறமையும். நமக்கு எல்லா திறமையும், அந்த பறக்கக்கூடிய திறமை யார்கிட்ட இருக்கு? நம்ம கிட்டேயும் இருக்கு. அந்த சிந்திக்கக்கூடிய திறமை நம்ம கிட்டே இருக்கு. அந்த படிக்கக்கூடிய திறமை நம்ம கிட்டேயே இருக்கு. அந்த கணிதத்தை பார்த்து பயப்படக்கூடிய அந்த அச்சத்திலிருந்து வெளியே வரக்கூடிய திறமை. அடுத்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான இந்த இலக்கியத்திலிருந்து நகர்த்தவே முடியாது. தயவு செய்து நீங்கள் தேடி படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் எது அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிய பித்தன் என்ற கவிதை புத்தகம். அது எளிமையா எழுதியிருப்பார். யாருக்காக? குழந்தைகளுக்காக தான் எழுதியிருப்பாரு, சரிங்களா? பித்தன். அதுல அந்த பித்தன் சொல்றான் பாருங்க, ஒரு தீக்குச்சி, தங்கம் கவனிமா தங்கம், ஒரு தீக்குச்சி ஒரு விளக்கை ஏத்துது. நம்ம என்ன பண்றோம்? விளக்க வணங்குறோம். விளக்க என்ன பண்றோம்? வணங்கிட்டு இருக்கோம். ஆனால் பித்தன் மட்டும் அந்த தீக்குச்சியை வணங்கினான். ஏன் சார் அப்படின்னு கேட்டதுக்கு, எதற்காக நீங்கள் தீக்குச்சியை வணங்குகிறீர்கள் என்று கேட்டதற்கு அவன் சொல்கிறான், ஏற்றப்பட்டதை விடவும் ஏற்றி வைத்தது உயர்ந்ததில்லையா? ஆமா, சரியா சொன்னாங்க அம்மா. ஆசிரியரோட நிலையும் அதுதான். ஏற்றப்பட்டவனும் நம்ம ஏறி மேல போயிடுறோம். கீழே இருந்த அந்த ஏணியை, அந்த ஆசிரியையை நாம் மறந்து விடுகிறோம். தயவு செய்து நினைவு கொள்ளுங்கள், எந்த சமூகம் ஆசிரியரை மதிக்கலையோ அந்த சமூகம் உருப்படாது. நம்ம சமூகம் உருப்புறோம், உருப்புறோம்ல. எந்த வாழ மேரி கிளப்வாலா யாதோ பெண்கள் நிலைப்பள்ளி உருட்டுருமா? நீங்க உருட்டுருவீங்களா? அடுத்த நிலைக்கு போயிடலாமா? கல்வியில இது வரைக்கும் நான் மதிப்பெண்களே எடுத்ததில்லை அப்படின்னா இதுக்கப்புறம் மதிப்பெண்கள் எடுத்துக்கணும். நான் இது வரைக்கும் ரேங்க் லிஸ்ட்ல எந்த வந்ததே கிடையாது, ரெட்ல தான் சார் எங்க மிஸ் எழுதுவாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் கிரீன்ல தான் எழுதணும். மாத்திடலாமா? படிக்க ஆரம்பிச்சிடணும். சரிம்மா, கடைசியா ஒண்ணு சொல்லி காலத்தின் நன்மை கருதி முடிக்கிறேன். அந்த பித்தன்ல தான் ஒரு கவிதை வரும். இயற்கையாகவே குழந்தைகள் தான் என்ன பண்ணுவாங்க, புத்தகத்தை கிழிப்பார்கள். ஆமா தானே? கிழிச்சு எறிவாங்க. குழந்தைகளுக்கு தெரியாதுல்ல, நம்மளாம் குழந்தைகள் தானே. ஆமா தானேம்மா? இந்த புத்தகத்தை கிழிச்சு எறியுங்க. பித்தன் மட்டும் சொல்றான், புத்தகங்களே சமத்தாய் இருங்கள், எங்கள் குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள். புரியல? புத்தகங்களே சமத்தா இருங்க. புத்தகத்தை சொல்றாரு, சமத்தா இருங்கள், நீங்க தான் குழந்தை, உங்களை பிச்சிராதீங்க. ஒரே என்னது படி படி படின்னு என்ன பண்ணக்கூடாது, நம்மளை கிழிச்சிடக்கூடாது. அதே சமயம் நாம என்ன பண்ணுவோம், சார் நீங்க தான் சொன்னீங்க கிழிச்சிடக்கூடாதுன்னு, அதை பத்திரமா வச்சுக்கிறேன் பூஜை அறையில. சரியா? என்ன பண்ணக்கூடாது, அப்படிலாம் வைக்காம தொடர்ந்து எடுத்து படிங்க. தொடர்ந்து வாசிக்க வாசிக்க தான் அதன் மீது நாட்டம் அதிகமாகும். நாம தொட தொட தான் நமக்கு இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தோடு இருக்கக்கூடிய அந்த தொடர்பு நம்ம கிட்ட என்ன ஆகும், அது பேசும் நம்மகிட்ட. எப்போ சார் பேசும்? நீங்க எடுத்து வாசிக்கும் போது, தொடர்ந்து பார்க்கும்போது தான் அது பேசும். இல்லைன்னா அது வரைக்கும் அது அமைதியா ஒரு காகிதம் தான். நீ தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம் தான், நீ படித்து பார்த்தால் தான் அது என்னது, புத்தகம் அப்படின்னு ஆக அற்புதமா சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் என்னுடைய யூடியூப் சேனல்ல நான் சொல்றது.
இல்லையா? ஆமா. மிஸ் சொன்னாங்க. என்னுடைய யூடியூப் சேனல் பேரு டாக்டர் மொய்தீன் பாஷா. என் பேர் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க போட்டீங்க அப்படின்னா வந்துடும், சரிங்களா? தொடர்ந்து திருக்குறளை பாருங்கள். ஏதாவது ஒரு குறள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். 1330 குறள்கள் இருக்கிறது. அந்த குறள்கள் என்னை மாற்றியது. உங்கள் முன்னே நிற்கிறேன், உங்களையும் மாற்றும். நீங்கள் தொடர்ந்து வாசியுங்கள். வாசிச்சு புரியலையா, யூடியூப் சேனல்ல போய் டாக்டர் மொய்தீன் பாஷா அப்படின்னு சொல்லுங்க. மைக்ல என்னுடைய சேனல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. வேற என்ன சொல்லணும்? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களை சந்தித்ததுல ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு நல்ல